வணக்கம். இதுவரைக்கும் யாப்பிலக்கண வகுப்புல முதன்மையான 6 செய்யுள் உறுப்புகளுள் எழுத்து, அசை, சீர் ஆகிய மூன்றை பற்றியும் பார்த்துள்ளோம். இப்பொழுது நான்காவதான தளை என்ற செய்யுள் உறுப்புக்கு வருகிறோம். தளை அப்படின்னா, தளைத்தல் அப்படின்னா கட்டுதல் அல்லது பிணித்தல் அல்லது பிணைத்தல்னு பொருள். பாக்கள்ல சீர்கள் சேர்ந்து வரும்போது அவற்றை எப்படி ஒன்றோடொன்று சேர்த்து நம்ம பா அமைக்கிறோம் அப்படின்றது தளை அப்படின்னு சொல்றோம். தலைன்றது என்னன்னா எந்தெந்த மாதிரி பாக்களை சேர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்றது தளை அப்படின்னு நீங்க எளிமையா புரிஞ்சுக்கலாம். இப்போ சீர்கள் இரண்டு சேரும் பொழுது, சென்ற வாரம் ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம். பொறிவாயில இந்த வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்ற ஒரு திருக்குறள், நம் எல்லோரும் அறிந்த திருக்குறள் தான். அதுல பொறிவாயில் அப்படின்றது ஒரு சீர், ஐந்த வித்தான் என்பது இரண்டாவது சீர். இந்த இரண்டு சீர்கள் சேரும் பொழுது அல்லது இரண்டு சீர்களை நம்மோட பாலை எடுத்து ஒன்றின் பின் ஒன்று அமைக்கும் பொழுது அதுல முதல்ல இருக்கக்கூடிய சீரை நின்ற சீர் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்து அதோட வந்து சேரக்கூடிய சீரை வந்த சீர் அப்படின்னு சொல்றோம். இதற்கு இலக்கணம் சொல்லும் பொழுது நின்ற சீர் முன் வந்த சீர் வரும் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி நம்ம வந்து நிலைமொழியின் முன் வருமொழி வரும் அல்லது இந்த எழுத்தின் முன் இன்னொரு எழுத்து வரும்னு சொன்னோமோ அதே போல இந்த முன் என்ற பயன்பாடு இந்த இலக்கண விதியிலும் தளைக்கான இலக்கண விதியிலும் பயன்படுத்துகிறோம். இங்க வந்து சில எடுத்துக்காட்டுகள், இங்க வந்து தளை அப்படின்றது என்ன அப்படின்னு கொடுத்திருக்கேன். அது பின்னாடி நம்ம பார்த்துருக்கோம் நிறைய வகையான சீர்கள் இருக்குன்னு. அவற்றில் மாச்சீர்கள், விளச்சீர்கள், காய்ச்சீர்கள், கனிச்சீர்கள் இதெல்லாம் பார்த்தோம். இதுல இன்ன வகையான சீரின் முன் இன்ன வகையான அசை வரும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் தளை. தளைக்கான விதிகள். எடுத்துக்காட்டு எடுத்துப்போம். மா முன் நேர். மா அப்படின்றது மாச்சீர், தேமாச்சீர் அல்லது புளிமாச்சீர். இந்த இரண்டுல ஒன்றை அடுத்து ஒரு நேரசையில் தொடங்கக்கூடிய ஒரு சீர் வருவது. இது மா முன் நேர் என்ற தளை வாய்பாடு. இதற்கு இந்த தளைக்கு பெயர் வந்து நேரொன்று ஆசிரிய தளை. இந்த நேரொன்று ஆசிரியர் தளை அப்படின்றதெல்லாம் நீங்க மனசுல இப்போதைக்கு வச்சுக்க வேணாம். அதுக்கான எளிமையான பயிற்சியில வந்துடும். அதே போல அதற்கு அதை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடிய எளிமையான முறை ஒன்று இருக்கு. அதை பின்னாடி நான் சொல்றேன்.
ஒரு மாச்சீர் அடுத்து ஒரு நேரசையில் தொடங்கக்கூடிய ஒரு சீர் வந்தால் அது நேரொன்றாசிரிய தளை, அதான் மாமுன் நேர்னு சொல்றோம். அதே போல விளச்சீரின் முன் ஒரு நிறையசையில் தொடங்கக்கூடிய ஒரு சீர் வந்தால் நிறையொன்றாசிரிய தளை அப்படின்னு சொல்றோம். மாச்சீரின் முன் நிறையசை வந்தால் அல்லது விளச்சீரின் முன் நேரசை வந்தால், அதாவது மான்றது நேர்ல முடியக்கூடிய சீர், விளம்ன்றது நிறையில முடியக்கூடிய சீர். இங்க மான்றது முதல் தலையில பாத்தீங்கன்னா மா முன்னாடி நேர் வந்துச்சு, அதாவது மாவும் நேரசை தான், நேரும் நேரசை தான். அடுத்தது விளம் முன்னாடி நிறை வந்துச்சு, விளமும் நிறையசை தான், நிறையும் நிறையசை தான். இங்க நேர் ஒன்றி வந்தது, இங்க நிறை ஒன்றி வந்தது, அதாவது நிறையின் முன் நிறை வந்தது, இங்க நேரின் முன் நேர் வந்தது. மா முன் நிறையில பார்த்தோம்னா மான்றது நேரசை, நிறைன்றது நிறையசை, அப்ப நேரசை முன் நிறையசை வந்திருக்கு. அல்லது விளம் முன் நேருங்கும் போது நிறையசை முன் நேரசை வந்திருக்கு, இங்க மாறி வந்திருக்கு. இந்த இரண்டும் இயற்சீர் வெண்டலைகள் அப்படின்னு சொல்றோம். இது மாமுன் நேர்ன்றது நேரொன்றாசிரிய தளை, விளமுன் நிறைன்றது நிறையொன்றாசிரிய தளை. மாமுன் நிறையும் விளமுன் நேரும் இரண்டுமே இயற்சீர் வெண்டலை. அடுத்தது காய்ச்சீர். காய்ச்சீர் முன் நேரசை வந்தால் அதனை வெண்சீர் வெண்டலை அப்படின்னு சொல்றோம். காய்ன்றதும் நேர் தான், நேர்ன்றதும் நேர் தான். ஆனா இங்க ஒரே ஒரு வேறுபாடு, இந்த மாமுன் நேருக்கும் காய்முன் நேருக்கும் ஒரு வேறுபாடு என்னன்னா, மா அப்படின்றது இரண்டு அசைகள் கொண்ட சீர், காய்ன்றது மூன்று அசைகள் கொண்ட சீர். இதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். இந்த காய்முன் நேர் வந்தது வெண்சீர் வெண்டலைன்றோம். காய்முன் நிறை வந்தா கலித்தளை அப்படின்னு சொல்றோம். கனிமுன் நேர் வந்தால் ஒன்றாத வஞ்சித்தலை, கனிமுன் நிறை வந்தா ஒன்றிய வஞ்சித்தலை. இதுதான் 7 வகையான தலைகள். அதாவது மா, விளம், காய், கனி இந்த நான்கின் முன் நேரசையும் நிறையசையும் வருவது நமக்கு 8 வகையான சேர்க்கைகள் இருக்கின்றன. அவற்றில் இரண்டை மட்டும் ஒரே தலையாக கொண்டு மொத்தம் 7 வகையான தலைகள் அப்படின்னு சொல்றோம். இதற்கான எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். மாமுன் நேர் அப்படின்றது வருவார் போவார் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு. இதை பிரிச்சோன்னா வருன்றது நிறை, வார்ன்றது நேர், நிறை நேர், போவார்ன்றது போன்றது நேர், வார்ன்றது நேர், நேர் நேர். அப்போ வருவார் போவார்ன்றது நிறை நேர், அதை அடுத்து நேர் நேர் வந்திருக்கு. நிறை நேர்ன்றது புளிமா, அதன் முன் நேரசை வந்துள்ளது.
அடுத்தது விளமுன் நேர்க்கு வரவிலும் செலவிலும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு. இங்க நிறை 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 அப்படின்ற அசைகள் வந்திருக்கு. கருவிளம் முன் நிறையசை வந்திருக்கு. மாமுன் நிறை அதுக்கு எடுத்துக்காட்டு பூவார் கரத்தால். பூவார்ன்றது நேர் நேர், கரத்தால்ன்றது நிறை நேர். இங்க பூவார்ன்றது தேமா, தேமா முன் நிறையசை வந்துள்ளது. விளமுன் நேருக்கு மலர் அவிழ் பூங்கா, மலரவிழ் பூங்கா. இதுல நிறை நிறை நேர் நேர் வந்திருக்கு. கருவிளம் முன் நேரசை வந்துள்ளது. தாய்முன் நேருக்கு வருவதெல்லாம் செல்லா, வருவதெல்லாம் நிறை நிறை நேர், செல்லா இது நேர் நேர். இப்ப கருவிளங்காய் முன் நேரசை வந்துள்ளது. காய்முன் நிறைக்கு வருவதெல்லாம் செலட்கோ, வருவதெல்லாம் நிறை நிறை நேர், செலட்கோ நிறை நேர். இப்ப கருவிளங்காய் முன் நிறையசை வந்துள்ளது. இது காய்முன் நிறை. கனிமுன் நேர்ன்றது வருவனவெலாம் செல்வதற்கோ, வருவனவெலாம் என்றது நிறை நிறை நிறை, செல்வதற்கோ இது வந்து நேர் நிறை நேர். கருவிளங்கனி முன் நேர், அதாவது வருவனவெலாம் அப்படின்றது கருவிளங்கனி, அதன் முன் செல்வதற்கோ, அதுல செல் என்ற நேரசை வந்துள்ளது. கருவிளங்கனி முன் நேர். அடுத்தது கனிமுன் நிறைக்கு எடுத்துக்காட்டு வருவனவெலாம் செலட்கென்பார். வருவனவெலாம் இது நிறை நிறை நிறை, செலட்கென்பார் இது நிறை நேர் நேர். கருவிளங்கனி வருவனவெலாம்ன்றது கருவிளங்கனி, அதன் முன் நிறையசை வந்துள்ளது. கனிமுன் நிறை. 8 வகையான சேர்க்கைக்கான எடுத்துக்காட்டுகள். இப்போ திரும்ப ஒன்றிய அப்படின்றது இங்க மாமுன் நேர்ன்றது நேரும் நேரும் நிலை நின்ற சீரோட ஈற்றுல ஒரு நேரும் வந்த சீரோட முதல்ல ஒரு நேரும் என்று ஒன்றி வந்துள்ளது. அதாவது பொருந்த ஒப்பான சீர்கள் வந்துள்ளன. அதனால இது ஒன்றிய ஆசிரியர் தளை. எப்படிப்பட்ட ஆசிரியர், எவை ஒன்றிய ஆசிரியர் தளைன்னு கேட்டீங்கன்னா நேரசை ஒன்றிய ஆசிரியர் தளை, நேரு நேர் ஒன்று ஆசிரியர் தளை. விளமுன் நிறை வருவது நிறை முன் நிறை வந்துள்ளது. அதனால நிறை ஒன்று ஆசிரியர் தளை. அதே போல கீழே போனோம்னா கனி முன் நேர்ன்றது கனி முன், கனின்றது நிறையசை, நிறையசை முன் நேரசை வந்துள்ளது. இது ஒன்றாத வஞ்சித்தளை. கனிச்சீர்ன்றது வஞ்சிச்சீர்னு முன்னாடியே பார்த்தோம். வஞ்சி உரிச்சீர் அல்லது வஞ்சிச்சீர் அப்படின்னு சொல்றோம் கனிச்சீர்களை. அதனால இது வஞ்சித்தளை. வஞ்சித்தளையில இது ஒன்றாத வஞ்சித்தளை. ஒன்றிய வஞ்சித்தளைன்றது கனின்றது நிறை, அதன் முன் நிறை வந்தால் அது ஒன்றிய வஞ்சித்தளை. அது இங்க ஒன்றுதல் ஒன்றாத தன்மைன்றது நின்ற சீரோட இறுதியும் வந்த சீரோட முதலும் ஒரே வகையான அசையை கொண்டிருந்தால் அது ஒன்றிய தளை.
வேறு வேறான அசையை கொண்டிருந்தால் அது ஒன்றாத தளை அப்படின்றது மனசுல வச்சுக்கணும்.